மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் பெயரை கூறி லட்சக்கணக்கில் பணம் கைமாறும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. திருச்சி மாவட்டம் வளநாடு கைகாட்டியை சேர்ந்த அப்துல் ரஹ்மான் மணப்பாறை எம்எல்ஏவுமான அப்துல் சமது பெயரை பயன்படுத்தி நியாய விலை கடை உதவியாளர் பணி வாங்கி தருவதாக கூறி 9 லட்சம் ரூபாய் பேரம் பேசி 3 லட்சம் விகிதம் 2 முறை 6 லட்சம் ரூபாய் பணம் பெறும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் எம்எல்ஏ மற்றும் அவரது உதவியாளருமான காதீரிடமும் பேசிவிட்டேன் என 98% வேலை உறுதியாகிவிடும் என்று சொல்லிவிட்டார்கள் என்றும் அப்துல் ரஹ்மான் பேசுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சரி. ஆ, சொல்லுங்க. கடையில் இருக்கேன், கடையில் இருக்கேன். ம்.
இந்த ரயில்வே ஸ்டேஷனா?
ம்.
ரயில்வே ஸ்டேஷனா?
இந்த ரயில்வே ஸ்டேஷனா? சரி,
ஆ, ஆறு கொடுத்தாச்சுங்க. சொல்லிடுங்க.
கடை ரெண்டு மூணு கடை அந்த மாதிரி இல்லைனாலும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக ஏதாவது ஒரு கடையாக இருந்தாலும் வியாபாரமும் உட்காரு.
சரி போட்டேன் நான். ஆ
உட்காருங்க.
இல்லைண்ணா, தம்பி வண்டி லோடு ஏற்றிட்டுருக்கு.
உட்காருண்ணா.
அப்படியா? சரி சரி சரி, போங்க. இல்லை, அப்படியே இருக்கு.
ஆ பார்த்துக்கிறியா?
நான் அவருக்கு அடிஷ்னலாக இன்ஃபார்ம் பண்ணாங்க ஆதாரம் சொல்லிட்டு.
ம் ம் ம்.
பைக்கு மட்டும் ஏதாவது ஒரு அரேஞ்ச் பண்ண முடியுமா சார்? பைக்கு எது இருக்கா?
ஏங்க?
இல்லை, திருச்சி வரையும் போன வர்றதா?
இல்லை, எது நான் அங்கேருந்து வர லேட்டாக தான் அந்த வண்டியை எடுத்துகிட்டு வந்தேன்.
அப்படியா? சரி சரி சரி, நான் போய்ட்டு சொல்ல சொல்லிட்டேன், காலைல பேசுவேன்.
ம். ம்.
என்ன?
நான் உட்காருண்ணா, டீ குடிண்ணா. அண்ணா.
இல்லைங்க, நான் கிளம்புறேன் சார். கிளம்பிட்டடா.